பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். சங்கைக்குரிய மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆன்றோர்களே, சான்றோர்களே, சகோதர மஸ்லஹிமார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, மாணவ செல்வங்களே, சங்கைக்குரிய ஜமாத்தார்களே, ஆலிம் சனது ஹாஃபில் சனது பெறக்கூடிய அன்பு மாணவ செல்வங்களே, நம் அனைவரையும் அல்லாஹ் அவன் ஏற்றுக்கொண்ட சாலிஹீன்களில் கபூல் செய்து அருள் புரிவானாக. பொன்விழாவினுடைய ஆண்டில் நடைபெறக்கூடிய பட்டமளிப்பு விழா, சனது பெறக்கூடிய ஆலிம்களுக்கும் ஹாஃபில்களுக்கும் குறிப்பாக நம் அனைவருக்குமான அற்புதம் நிறைந்த ஒரு செய்தி. வஹி சம்பந்தமாக அல்லாஹ் பேசுகிற பொழுது கவுலன் சகீலா, கனமான சொல் என்று சொல்கிறான். அந்த வஹியை கொண்டு வரக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிற பொழுது ஷதீதுல் குவா, நல்ல பலம், கடுமையான பலம் வாய்ந்தவர் என்கிறான். வஹி நாயகத்திற்கு இறங்குகிற பொழுது அன்னை ஆயிஷா அவர்கள் சொல்லுகிற செய்தி, கடுமையான பனிச்சூழலாக இருந்தாலும் நாயகத்திற்கு வேர்த்து கொட்டுங்கிறாங்க. நாயகம் ஒட்டகத்தின் மீது இருக்கிற தருவாயில் சூரத்துல் மாயிதா இறங்கியது. அந்நேரத்தில் ஒட்டகம் வலு தாங்க முடியாமல் கால்களை மடக்கி அமர்ந்து கொண்டது. ஸைத் இப்னு ஹாரிசா சொல்லுகிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொடை மடியில் படுத்து கிடந்த பொழுது வஹி வந்தது. என்னுடைய தொடையினுடைய கால் அந்த எலும்பு முறிந்து விடுகிற அளவுக்கு எனக்கு வலி ஏற்பட்டது. வஹியினுடைய அந்த இல்மு அவ்வளவு பலமானது, அவ்வளவு சிறப்பிற்குரியது, அவ்வளவு மேன்மைக்குரியது. அதை தாங்குகிற சக்தி எல்லோருக்கும் கிடையாது என்பதினால் ஹாஃபில்களாக ஆகுவதற்கும் ஆலிம்களாக ஆகுவதற்கும் குறிப்பிட்ட நபர்களை அவன் தேர்வு செய்கிறான் என்பதினால்தான் மதரசாக்களில் ஓதுவதற்காக வேண்டி சேர்க்கப்படுகிற எல்லா மாணவர்களும் ஹாஃபில் ஆகுவதும் இல்லை, எல்லா மாணவர்களும் ஆலிம்களாக ஆகுவதும் இல்லை.
மதரசாவில் போய் சேர்க்கப்பட்டு பல மாணவர்கள் இடையிலேயே வந்தவர்கள் இங்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கிற பொழுது அல்லாஹ் தேர்வு செய்கிறான். எதற்காக வேண்டி? தன்னுடைய ஞானத்தை யாருடைய உள்ளம் உடம்பு தாங்கும் அப்படிங்கிறத அல்லாஹ் தேர்வு செய்கிறான். எப்படி நபிமார்களை வகிக்கு தகுந்தவாறு உண்டான பலம் உள்ளத்தளவிலும் உடலளவிலும் அல்லாஹ் தேர்வு செய்தானோ அதுபோன்று அல்லாஹ் இங்கே ஓதுவதற்கும் சனது பெறுவதற்கும் கூட அல்லாஹ் தான் தேர்வு செய்கிறான். அப்படிப்பட்ட நிலையில் உள்ள இந்த ஆலிம்கள் ஹாஃபிலுகள் அல்லாஹுவால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் என்பதில் கொஞ்சமும் சந்தேகமில்லை. இது நாயகத்தினுடைய வாக்கியம். வஹீனுடைய பரக்கத், அதனுடைய தொடர்பு இந்த ஆலிம்களின் மூலம் ஹாஃபில்களின் மூலம்தான் இன்றளவும் கியாமத்து நாள் வரை தொடர வேண்டும் என்று நாடியிருக்கிறான் என்பதை அல்லாஹ் அந்த இல்மை கொடுப்பதின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். சுருக்கமான ஒரு செய்தி, ஹதரத் உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாலூட்டிய நான்கு தாய்மார்களில் ஒருவர். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். அவருடைய இறுதி காரியங்கள் முடிக்கப்பட்டு விட்டது. சையதுனா அபூபக்கர் சித்திக் அவர்கள் கலீஃபாவாக பொறுப்பெடுத்துக் கொண்டார்கள். அதன் பிறகு சையதுனா அபூபக்கர் சித்திக் அவர்கள் உமர் இப்னு கத்தாப் அவர்களை கூப்பிட்டு, நம்ம உம்மு ஐமன் நாயகத்தினுடைய தாயை போய் நம்ம சந்திச்சுட்டு வருவோங்கிறாங்க. ஹதரத் சையதுனா அபூபக்கர் சித்திக் அவர்கள் இப்படி சொல்லவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாயாரான உம்மு ஐமனை போய் நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. என்ன காரணம்னா, நாயகம் வாழுகிற காலகட்டங்களில் உம்மு ஐமனை போய் சந்திக்கிற பழக்கத்தை வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவர்கள் வஃபாத்தாகி விட்டாங்க. அதனால நாயகத்தினுடைய தாயாக வாழ்ந்து கொண்டிருக்கிற உம்மு ஐமனை நாம் போய் சந்திச்சுட்டு வருவோன்னு போகிற பொழுது வீட்டில் பார்த்தா உம்மு ஐமன் அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகத்தினுடைய தாயார் உம்மு ஐமனுக்கு ஆறுதல் சொல்றாங்க. நாயகத்திற்கு எது ஹைரோ அதை தேர்வு செய்து கொண்டார்கள். ஆதலினால் நாம் அதற்காக வேண்டி இனிமேல் வருத்தப்பட்டு அர்த்தம் இல்லை, நம்மை நாமே பொறுமைக்கு உள்ளாகி ஆறுதல் படுத்திக் கொள்ள வேண்டியதுதான் என்று நாயகத்தினுடைய தாயார் உம்மு ஐமனிடம் ஹதரத் சையதுனா அபூபக்கர் சித்திக் அவர்கள் சொல்றாங்க.
ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் அவர்கள் சொன்ன உடனே, நாயகத்தினுடைய இழப்பு என்பது பெரிதுதான், அதற்கும் கவலைப்படாமல் இல்லை, ஆனாலும் கூட நான் அதற்காக வேண்டி கவலைப்பட்டு அழுது கொண்டிருக்கவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற காலகட்டங்களில் இந்த மண்ணுலகிற்கும் விண்ணுலகிற்கும் மத்தியில் உண்டான நேரடி தொடர்பு இருந்தது. என்ன காரணமாக இருந்தாலும், என்ன நிகழ்வு இந்த மண்ணில் நடந்தாலும் விண்ணில் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய உத்தரவின் பேரில் இங்கே வந்து விடுவார்கள். நாயகத்தினுடைய வபா வஃபாத்திற்கு பின்பு அந்த தொடர்பு இனிமேல் இல்லையேங்கிற வருத்தத்தில் நான் அழுதுகிட்டு இருக்கேன். நாங்கள் எந்த அளவுக்கு உண்டானது அப்படின்னு வஹீனுடைய பரக்கத் என்பது சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. ஆனால் அந்த வஹீனுடைய தொடர்பு, வஹீனுடைய அந்த பரக்கத் இந்த ஆலிம்கள் ஹாஃபில்களின் மூலமாகத்தான் இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சையதுனா உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்து கொண்டிருக்கிற பொழுது அவர்கள் மஸ்ஜித் நபவியிலே இருக்கிறார்கள். உஸ்மான் அவர்கள் உள்ளே இருக்கிற பொழுது சில தோழர்கள் கூட இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற அந்த சமயத்தில் ஒரு தோழர் உள்ளே வருகிறார், சஹாபி தான். நாயகம் அவர்களை பார்த்து ஹஸரத் உஸ்மான் பின் அப்பா அஃபான் அவர்கள் அந்த தோழரை பார்த்து விட்டு சொன்னார்கள், இவரிடமிருந்து ஜினா, அந்த விபச்சாரத்தினுடைய வாடை வருகிறதுன்னாங்க. ஆச்சரியப்பட்டு போன அந்த தோழர் வஹி இன்னும் தொடருதான் கேட்டார். உஸ்மான் பின் அஃபான் சொன்னாங்க, வஹி கிடையாது, இது நல்லவர்களுடைய உள்ளங்களில் ஏற்படுத்துகிற அல்லாஹுவால் ஏற்படுத்துகிற இல்ஹாம். இது சாதாரணமாக நம்ம எல்லா மக்களுக்கும் உண்டு. உஸ்மான் பின் அஃபான் அவர்கள் கேட்ட உடனே அந்த ஆள் சொன்னாரு, சஹாபி சொன்னாங்க, நான் வெளியிலே ஒரு பெண்ணை பார்க்க கூடாத ஒரு பார்வை பார்த்தேன். நாங்க இதனால் உஸ்மான் பின் அஃபான் அவர்கள் எப்படி கேட்டாங்க, ஜினாவினுடைய நெடி வாடை வருதேன்னாங்க. அப்படின்னா இந்த ஆலிம்கள், இந்த ஹாஃபிலுகள் எவ்வளவு பெரிய பலமான, அதே நேரத்தில் தா சாதாரண மனிதர்கள் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு உண்டான பலமான வார்த்தைகளை இந்த ஆலிம்களும் ஹாஃபிலுகளும் வைத்திருக்கிறார்கள் என்பதில் கவனத்தில் கொண்டு, ஆலிம்களே ஹாஃபில்களே, உலக ரீதியில் எந்த நபிமார்களுக்கும் தனியான அந்தஸ்து கொடுக்கப்பட்டு மதிக்கப்பட்டதாக உண்டான வரலாறு கிடையாது. அதுபோன்றுதான் அது வஹீனுடைய இல்மை தாங்கிக் கொண்ட ஆலிமோ ஹாஃபிலோ அதே தொடர்ந்துதான் இருப்பார்களே ஒழிய, நாம் ஆலிமாகிவிட்டோம், ஹாஃபிலாகிவிட்டோம், நபிமார்களின் வாரிசுகளாக ஆகிவிட்டோம் என்பதினால் நீங்கள் இந்த சமூகம் உங்களை பொத்தாம் பொதுவாக மிகப்பெரிய மேடைகளில் வைத்து அலங்கரிக்கும் என்பதாக எண்ணிக்கொண்டு வெளியில் சென்று விடாதீர்கள். நீங்கள் எல்லா விதமான வஸ்துக்களையும் இந்த உலகத்தில் நபிமார்கள் சந்தித்தது போன்று நீங்களும் சந்திக்க வேண்டும். ஆனால் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய இல்மு சாதாரணமானதல்ல.
என்பதினால்தான் நீங்கள் நபிமார்களுடைய வாரிஸ் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிற இந்த வாரிசுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் உங்களையும் எங்களையும் முன்னாள் மசலைகளையும் அடுத்து வரக்கூடிய மசலைகளையும் அல்லாஹ் ஆக்கிய அருள் புரிவதுடன் வஹீனுடைய பரக்கத்தை கியாமத்து நாள் வரை இந்த உம்மத்துகளாகிய நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் கிடைக்கச் செய்வானாக என்று வாழ்த்து கூறி முடிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.